கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி மாட்டுக்கும் அப்படியே சோகமாக வந்து நின்றுட்டே இருக்காங்க. ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் வந்து சொல்லணும். ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, என் மனைவி பேர் தீபா, எனக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லணும், இல்லாட்டி சரி வராதுங்கிற மாதிரி கார்த்தி வந்து நியாயமாக வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ராஜராஜனும் மயில்வாகனும் வராங்க. எங்களால் எந்த விதமான சப்போர்ட்டும் பண்ண முடியல, மன்னிச்சிருங்கிற மாதிரி மயில்வாகனம் சொல்கிறப்ப அதனால என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை, விடுங்க பார்த்துக்கலான்னு. மாப்பிள்ளையோட நிலமை என்னன்னு எனக்கு தெரியும், ஆனால் உனக்கு நான் தாய் மாமனாக இருந்தும் கூட என்னால் உனக்கு எந்த விதத்துலேயும் உதவி செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. மாமா, நீங்கள் என் காலில் விழுந்ததுனால்தான் என் மனசு வந்து மாறிடுச்சு, தயவு செஞ்சு அது மாதிரிலாம் எதுவும் பண்ணாதீங்க, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துறாதீங்க அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. மற்றவங்க மனசை வந்து புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறவங்க நீங்கள் மாப்பிள்ளை, உங்களுக்கு அந்த கடவுள் நல்லது தான் வந்து செய்வாப்பில். என்ன செய்யலான் இருக்கீங்க? ரேவதி கிட்ட தீபா நடந்த விஷயம் பற்றி எல்லாத்தையும் சொல்ல போகிறேன், எனக்கு கல்யாணம் ஆனதை பற்றி. மாப்பிள்ளை சும்மானு இருங்க, ஏற்கனவே வந்து உங்களை பிடிக்காம அவள் இந்த கல்யாணமே வேணாங்கிற மாதிரி முடிவில் வந்து இருக்கா. அப்படி இருக்கும்போது என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியாது, எதுவும் சொல்லிலாம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து அபிராமி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே என்ன பிரச்சனை எதுவும் இருக்கா, ரேவதி ஏற்றுக்கிட்டாங்களா என்னங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ராஜராஜன் அவங்க அண்ணனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. உங்கள் அம்மா தான் பேசுகிறாங்கன்னு சொல்லி, சொல்லுமா தங்கச்சி எப்படி இருக்கா, நல்லா இருக்கியா? அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே, உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கார்த்தியும் ரேவதியும் நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு, பார்த்துக்கணுண்ணே. இதை நீ சொல்லணுமாமா, என் பொண்ணு வாழ்க்கையை நான் நல்லபடியாக பார்த்து அமைச்சு கொடுக்க மாட்டேன்னா, அதுவும் கார்த்திக்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கேன், அவர் எதுவாக இருந்தாலும் நல்லா பார்த்துப்பாப்புல, எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. கார்த்தி ஒரு விஷயத்த வந்து சொல்லணும்னு சொல்கிறாங்க, நீ தான் தடுத்து நிப்பாட்டணும். என்ன ஆச்சு இப்போ? கோச்சிக்காதம்மா, ரேவதிக்கும் கார்த்திக்கும் ஏதோ பிரச்சனை தான் போய்கிட்டு இருக்கு, நான் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசுகிறேன். ஆனால் இதில் என்னென்னா கார்த்தி அதில் இன்னமும் அது அதிகமாக விருப்பம் வந்து ஏற்றுக்கணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாரு. தீபா சம்மந்தப்பட்ட விஷயத்த பேசணும்னு சொல்கிறாங்க, நீ தாம்மா தடுத்து நிப்பாட்டணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிம்மா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு, என்னம்மா இப்படி தான் முடிவெடுப்பியா? நான் சொல்லாமல் தீபா சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்லவே கூடாது. அம்மா இதெல்லாம் பண்ணால் மிகப்பெரிய வந்து தப்பாயிடுமா. முதல்ல கார்த்தினா யாருன்னு அவளுக்கு புரியவை. நீ கோடீஸ்வரன், அதை பற்றிலாம் இங்கே தேவையில்ல. கார்த்தியோட மனசு எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியும், உன்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சொல்லுங்கம்மா, இதில் என்ன இருக்குது? தீபா சம்மந்தப்பட்ட விஷயத்த சொல்கிறேனே, நான் ஒன்றும் அவகிட்ட எதுவும் சொல்லாமல் சேர்ந்து வாழுன்னெலாம் சொல்லலை. முதல்ல நீ நல்லவங்கிற விஷயத்த புரியவை, அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் உன்னை ஏற்றுக்கிறேங்கிற மாதிரி மனநிலைமைக்கு வருவாள். அதுக்கப்புறம் தீபா சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லு. அப்படி எடுத்தோம் கவுத்தோம் நீ இப்போ எடுத்தோன்னே சொன்னனா நீங்கள் ரெண்டு பேரும் பிரியறதுக்கு இதுவே ஒரு மூல காரணமாக அமைஞ்சிரும். சாமுண்டீஸ்வரி கிட்ட அவன் ஆல்ரெடி கல்யாணம் ஆனவன் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? நீ சொத்துக்காக ஆசைப்பட்டு தானே வந்து கல்யாணம் பண்ணேங்கிற மாதிரி நினைப்பாங்க. அப்பன்னு பார்த்து நீ ராஜா சேதுபதியோட வாரிசு பேரன் இது எல்லாம் உன்னால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோன்னு தான், ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது எல்லாம் உண்மைதான். நான் ரேவதி மனசை மாற்றினதுக்கு அப்புறமேட்டுக்கே எல்லாத்தையும் வந்து சொல்கிறேன். அவசரப்பட்டு இப்போதைக்கு நான் எதுவும் சொல்லலாமாங்கிற மாதிரி கார்த்தி வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து சத்தியம் செஞ்சு கொடுக்காத மாதிரி அப்படியே வாக்குறுதி வந்து கொடுத்துட்றாங்க. சரிப்பா, நீ வாயால் சொன்னாலே அது சத்தியம் செஞ்ச மாதிரி தான், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம அபிராமி அம்மா, மாப்பிள்ளை நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, எப்படி இருந்தாலும் ரேவதி மனசை வந்து மாற்றுங்க, அதுக்கப்புறம் சொல்லணுமா வேணாமான்னு முடிவெடுத்துக்கலாம். எடுத்தோன்னே எதுவும் மாதிரி தப்பான முடிவு எடுத்துடாதீங்க, நான் பொண்ணை வந்து கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி ராஜராஜன் வந்து அப்படியே ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே இருக்கிற தங்கச்சிங்க எல்லாரும் வந்து பேசுகிறாங்க அக்காக்காக. அப்பா நீ கூட எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டியே, உன் பொண்ணோட வாழ்க்கை இப்படியெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியாமலாம் இல்லைம்மா, எனக்கு நல்லாவே தெரியும் என்ன நடக்குது, என்னை சுற்றி ஏது நடக்குதுன்னு தெரியாமலாம் இல்லை. நானே சாமுண்டேஸ்வரி கூட செமையாக வந்து சண்டை போட்டேன். ஆனால் இந்த விஷயத்தில் சாமுண்டேஸ்வரி எடுத்த முடிவு சரிதான். நீங்கள் எப்போதும் அம்மா பேச்சை தான் மீற மாட்டீங்களே, அதனால் எதுக்கு எடுத்தாலும் சரி சரின்னு தான் சொல்லுவீங்க. அம்மாவுக்கு ஆதரவாக பேசுகிறவங்க இங்கே நிற்கவே வேணாங்கிற மாதிரி ரேவதி வந்து சொல்லிடுறாங்க. இந்த அப்பாவை தூக்கி எறிஞ்சு பேசுறியா? சாமுண்டேஸ்வரி முன்னாடியெல்லாம் என்ன மதிக்கவே மாட்டா, பேச மாட்டா, எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டா. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து எனக்கு மரியாதையிலேருந்து எல்லாம் கிடைக்கிது. இன்னொன்று, நான் கோவப்பட வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கோவப்படுவோமா. இதுவே உனக்கு பிடிக்காத வாழ்க்கையாக அமைஞ்சிருக்குன்னு நீ நினைக்கிற. ஆனால் இந்த அப்பனுக்கு தாம்மா தெரியும் இந்த வாழ்க்கை எவ்வளோ பொருத்தமானதுன்னு. நீங்கள் அவனை பார்த்து ஏமாந்துட்டீங்க, கடைசி நேரத்தில் உங்கள் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுத்தா போதுங்கிற மாதிரி நிலமையில யோசிக்கிறீங்க. எந்த காலத்தில் இருக்கீங்கன்னு சொல்லி துர்கா வந்து பேசுகிறாங்க. ரோஹிணியும் சொன்னால் புரியாது, முதல்ல இவளை அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணுங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். அப்பா எனக்குன்னு ஒரு மனசு இருக்குன்னு கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்களா? சரிம்மா ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அப்படி வந்துடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து இப்போ பொண்ணை ரெடி பண்ண போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இந்த மாதிரி பேசணும், சரிம்மா நான் ரெடி ஆகி அவன் முன்னாடி வந்து நிற்கிறேன், போதுமா உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொன்னோன்னே, இவ எப்படி இருந்தாலும் வந்து அவள் முடிவை மாற்றிக்க மாட்டா தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அம்மாவாச்சே, இவ வாழ்க்கைக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நான் தானே சொல்லி ஆகணும். மகேஷ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் இப்போ கூட சொல்கிறதுக்கு ஒரு நொடி ஆகாது. ஆனால் என்ன பண்ணுறது, இவளாக தெரிஞ்சுக்கிட்டாதான் இவளுக்கு நம்ம பண்ணி வச்ச காரியம் எவ்வளோ நல்லதுன்னு தெரியுங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. கார்த்தி மாட்டுக்கும் அப்படியே ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ரூமுக்கு ரெடியாகி அப்படியே வந்து போகிறாங்க. அவங்க கூட இருக்கிற அக்கா தங்கச்சியிலேருந்து எத்தனையோ வாட்டி சொல்கிறாங்க, அந்த ரூமுக்கு போகவே போகாத, ஏன் தான் உன் மனசு இப்படி இருக்குன்னு தெரியல, அம்மா சொல்லிட்டாங்க, ஆவுனா அம்மா பேச்சை கேட்டு கேட்டு தான் நீ இப்படி இருக்க அப்படின்னு சொன்னோன்னே பால் சம்பை எடுத்துகிட்டு போயிட்டு பொத்துன்னு வந்து வைக்கிறாங்க. எதுவுமே சொல்ல முடியாமல் கார்த்தி மாட்டுக்கும் அப்படியே வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் உங்ககிட்ட பேச வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது, நானும் உங்ககிட்ட பேச வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குங்க, ஃபஸ்ட்டு நான் பேசட்டா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து சொன்னோன்னே சொல்லுங்கங்கிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே எனக்கும் உனக்கும் நடுவில் எதுவுமே இல்லை, சரிங்க ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்க, நான் ஃபஸ்ட்டு சொல்லி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து தடுத்து நிப்பாட்டிட்டு, உங்கள் மனசை ஜெயிக்காமல் நான் உங்களோட இந்த கட்டிலில் தூங்க மாட்டேன், நான் வந்து கீழேயே தூங்கிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்னமோ உனக்கு நாடகம் வந்து போட்டுட்ருக்கேன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், என் மனசை மாற்ற முடியாதுன்னு தான் நீங்கள் யோசிப்ப, தெரியும் உன்னை பற்றி, நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி அப்போ நான் ஒரு அதிரடியான முடிவு எடுத்தா நீ வந்து சம்மதம் சொல்லுவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்து தடுமாறிக்கிட்டு இருக்காங்க கார்த்தி. இப்போ போக போக பார்த்தா சரி வராது போல இருக்கே, இடக்கு முடக்கா கேட்டுருவாளோ, நம்ம மாமாவுக்கு தாத்தா பாட்டிக்கு செஞ்சு கொடுத்த சக்தி என்ன ஆகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது கேளு, நீ இனிமேட்டு இந்த கட்டிலில் சேர்ந்து தூங்கக்கூடாது, நீ யார் எப்பேற்பட்டாங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிஞ்சிருச்சு, அது நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உண்மை ஒரு நாள் வெளியில் வரதான் செய்யும், இருட்டில் இருக்கிறனால உங்களை சுற்றி எல்லாமே வந்து பொய்ன்னு நினைக்கிறீங்க, வெளிச்சம் வந்துச்சுன்னா எல்லாமே வந்து மாறிடும்னு கார்த்தி வந்து பேசுகிறான்.